சூரன் என்பதை வதம் செய்ய வேண்டும் என்றால் மீண்டும் இந்த உலகத்தில் யாம் மானிட பிறப்பாக பிறக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
அருள் கொடுக்கும் அன்னையே,
ஓடி வாமா தாயே மகமாயி,
நீ ஓடி வர வேண்டுமே
வாமா. பெருமை பெருமை. யாரும் சிரிக்காதீங்க, சிரிக்க கூடாது. தாயே மகமாயி ஓடி வாமா. எல்லாம் அப்படி கைத்தட்டு, கைத்தட்ட முடியாது, கைத்தட்டு. தாயே நாட்டாமலை எல்லாயிலே எல்லாயிலே தாயே கொண்டு சென்ற முத்து மாரி. நாட்டாமலை எல்லாயிலே எல்லாயிலே குடி சென்ற முத்து மாரி முத்து மாரி. நாட்டாமலை எல்லையிலே வாமா வா வா.
ஒரு பெண்கள் வாங்க அம்மா, கூட்டத்தில் ஒரு பெண்கள் வாங்க, வாங்கம்மா, யாரோ ஒருத்தர் வாங்க அம்மா, வாமா, யாரோ ஒருத்தர் வாங்கம்மா.
இந்த பெண்கள் எந்திரிச்சு இது
அம்மா கூட்டத்தில் இருக்க பெண்கள் யாரோ ஒருத்தர் வாங்கன்னு வாங்கம்மா.
ஹலோ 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 ஹலோ, பெண்கள் மட்டும் ஏமா வெக்கப்படுறீங்க? இதெல்லாம் உங்க ஊரு பெண்களுமா? வாங்க. சாமி வர்றதுக்கு நம்மள கொடுத்து வச்சிருக்கோம். சாமி வர்றதுகளை தொட்டா உங்களை பிடிச்ச பயந்த கொலார்கள் அத்தனை விலகி விடும். சேலை ஒழுங்கா கட்டி விடுங்க, வாங்க. அதுக்கு தான் கூப்பிடுறோம்.
வாங்க. பெண்களுக்கெல்லாம் சேலை ஒழுங்கா. தெய்வம் முன்னா கரகத்தை கையில வச்சுக்கிட்டு ஆடக்கூடாது. கரகத்தை தலையில வச்சுதான் ஆடணும். கரகம் கீழே மேல விழுகக்கூடாது, நீங்களும் கீழே மேல விழுகக்கூடாது. தாயை உமையவள குடி கொண்டு இது தாயோட அருள் சக்தி நிறைந்த ஒரு கரகம். அதனால கரகமும் கீழே மேல விழுகக்கூடாது, நீங்களும் கீழே மேல விழுகக்கூடாது. நீங்களே ஏன் கீழே மேல விழுகக்கூடாதுன்னா முடிஞ்சவங்களும் இருப்பாங்க, முடியாதவங்களும் இருப்பார்கள். அதனால கீழே மேல விழுகக்கூடாது. ஆனா உன் ஆங்கார சக்தி தாங்குவதற்கு பூலகத்துல எந்த மனிதராலையுமே முடியாது. அது எல்லா மக்களுக்கும் தெரிந்தது. தெரிஞ்சாலும் கீழே மேல விழுகக்கூடாது. கொடுமையாக ஆட வேண்டாம். தாயே உமையவளே, உன் ஆங்கார சக்தி குறையாமல், உன் ஆசாரம் குறையாமல் தாய் ஆட வேண்டும். எல்லாரும் அப்படி கை தட்டுங்க. எல்லாம் அப்படி கை தட்டுங்க பார்க்கலாம். பெண்கள்ல குலவு கொடுங்கம்மா. தாயி மகமாயி சேலையில நல்லா கட்டி விட்டுங்க. கொஞ்ச நேரம் ஆடட்டும். தாய் மகமாயி ஆடினால் நம்மளை விடுச்ச கீழே வீடுகளை அத்தனை விலக்கி விடும். அதுக்காக தான் சொல்றது. இந்தா விடுங்கம்மா, நீ விடு, நீ விடு. நல்லா சேலையை நல்லா கட்டி விடு, சேலையை நல்லா கட்டி விடு. தாயே உனக்கு மதுரை மாநகரா, உனக்கு தெய்வம் தானே நீ. தலையை வை, கரகத்தை தலையை வை. தெய்வம்னா கரகத்தை தலையை விட்டு எடுக்க கூடாது, அதுதான் தெய்வம். தாய் உனக்கு நாத்தமலை எல்லையிலே, தாய நாத்தமலை எல்லையிலே, நாத்தமலை எல்லையிலே, தாய குடிகொண்ட முத்துமாரி, குடிகொண்ட முத்துமாரி, தாய பெரிய மகாப்பரலோ, தாய பெரிய மகாப்பரலா, பெரிய மகாப்பரலா, தாய பேரு பெற்ற மகமாயி, மகமாயி, தாயே நாட்டாமலை என் தாய எல்லாயிலே தாயே மகமாயி உலகமது தாயே, இப்பொழுது ஆங்கார சக்தியாகப்பட்டது ஊர் மக்களை நாட்டு மக்களை கட்டி காத்து தாயை உமையவளை குடிகொண்டு இந்த இடத்திலே உன்னோட ஆட்ட பக்கத்தோட தாயாகப்பட்டவளோட கரகத்தை அடைந்து வேண்டும் அல்லவா? தாயே, தாயவளுக்கு சுரண்ட புளிய மரம், தாயவளுக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம், தாயவளுக்கு சூறாடே, தாயவளுக்கு அலமரம், தாயவளுக்கு அஞ்சு மஞ்ச, தாயவளுக்கு அஞ்சு மஞ்ச அரைக்கு மஞ்ச, மஞ்ச அரைக்கு மஞ்ச, உனக்கு அழகழகா பூசு மஞ்ச. தாயே அஞ்சு மஞ்ச, தாயே அரைக்கு மஞ்ச, அரைக்கு மஞ்ச, அழகு அழகா தாய் புத்தி பூசு மஞ்ச, அரைக்கு மஞ்ச, அரைக்கு மஞ்ச.
தாயே மகமாயி, கொஞ்சம் அப்படியே நவுந்து இல்லைங்க.
எல்லாரும் கொஞ்சம் அப்படியே வழிய விடுங்க.
சாமியார் வந்துடுறது.
சாமி அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வரட்டும். அப்படியே கொஞ்சம் கோயில், அடே கோயில் இதுதானே? கோயில் ரொம்ப தூரம் போகணுமா? இதுதானே கோயில்? சரி, அப்படியே இந்த ஆடுன சாமி எல்லாமே கரகம் வச்சிருக்க சாமி, கரகம் இல்லாத சாமி, எந்த சாமியா இருந்தாலும் சரி, அப்படியே கோயில் ஆலயத்துக்கு விடுங்க. கோயிலுக்கு போயிட்டு வரட்டும். கோயில் பூசாரி எங்க இருந்தாலும் சரி, அப்படியே அந்த கொஞ்சம் அதுக்கு இடம் கொண்டு விடாம அப்படியே அந்த கோயிலை மட்டும் சுத்தி அப்படியே தான். கோயிலை மூணு சுத்தி சுத்திட்டு அப்படியே வா சாமி.
போயிட்டா சார், போயிட்டா போயிட்டா.
கோயில் ஆலயத்துக்கு போ, கூட்டி போமா, கூட்டி போக முடியாது.
பொறுமையா போகணும்.
போ சாமி, கீழே வெளில விழுந்துடக்கூடாது. கீழே வெளில அப்படியே விழுந்துடாமே அப்படியே கூட்டிட்டு வந்துருவாங்க. கோயிலை மட்டும் சுத்தி அப்படியே கூட்டிட்டு வந்திருக்காங்க. மூணு சுத்தி சுத்தி அப்படி கூட்டிட்டு வந்திருக்கேன். தாயே மகமாயி உமையவளை முடிவந்து இந்த ஊர் மக்களை நாட்டு மக்களை கட்டி காக்க வேண்டும். தாயே உமையவழி. அப்படி உள்ள நேரத்தில் தாயே உமையவளை முடிவுண்டு இந்த ஊர் மக்கள் நாட்டு மக்களை கட்டி காக்க வேண்டும். தாயே மகமாயி வேப்பிலைக்காரி ஆயிரக்கண்ணோடையார் மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா மாரியம்மா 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 திருசூலியம்மா நீலியம்மா தலைமையிலே மணிமகுடம் தாயிரங்க பூங்கரகம் பிள்ளையார தாயிரங்க பூங்கரகம் மாரியம்மா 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 திருசூலியம்மா.